அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை இப்போது நான் படிக்கிறேன், கேட்பீராக. பசிபிக் பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை. பசிபிக் பெருங்கடலில் உள்ள வனுவாடு தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இன்று டிசம்பர் 17ஆம் தேதி காலை ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவில் 7.3 ஆக பதிவாகி இருப்பதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போர்ட்விலா பகுதியில் இருந்து மேற்கு திசையில் 30 கிலோமீட்டர் தொலைவில் நிலத்துக்கடியில் சுமார் 43 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுனாமி பேரலைகள் ஏற்பட்டிருப்பதாக சுனாமி எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. சுமார் 1 மீட்டர் 3 அடி உயரத்துக்கும் அலைகள் எழும்பியதால் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.